ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதெல்லாம் வந்து நியூவாக வந்திருக்கிற மெட்டாலிக் ஒயருங்க. இதில் ஒரு 55 56 கலர் இருக்குங்க. இதெல்லாம் வந்து சிங்கிள் கலர். அது வந்து என்னென்னா சாம்பிளுக்காக அமைச்சிருக்கிறாங்க, இந்த கலர்ஸ் வேணுமா அப்படின்றதுக்காக. இதெல்லாமே வந்து இப்போ வந்தது கலர்ஸ் பாருங்கள். நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துருக்குது பாருங்கள் நம்மக்கிட்ட. இந்த ஆனியன் கலர்லேயே பாருங்கள் எத்தனை விதமாக இருக்குது. இது ஒன்று இருக்குது பாருங்கள், லைட்டாக இருக்கும். இது அது டார்க்காக இருக்கும். அந்த டார்க்கில் இது சென்டர் டார்க்காக இருக்கும். ஆனியனில் 3 இருக்குது. வயலட்டில் பாருங்கள், வயலட் அங்கே இருக்குது பாருங்கள். வயலட்டு அது பக்கத்தில் லைட்டாக இருக்கும். க்ரே ஒரு மாதிரி நல்ல அழகு கலர்ஸ் எல்லாமே. அது எப்படி கலர் சொல்கிறதுனே தெரியல. ப்ளூவில் பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சுனா ஆமாம் ஆரஞ்சு. அது அங்கே இருக்கிறதுல பாருங்கள், ஒன்று லைட்டாக இருக்கும், டார்க்காக இருக்கும். ரெட்டு பாருங்கள், ரெண்டு விதமாக இருக்கும். இந்த கலர் ஒன்று இப்போ வந்தது பாருங்கள். இது எல்லாமே எல்லா கலர்ஸும் இப்போ வந்த கலர்ஸு. இது மாம்பழ மஞ்சள். மாம்பழ மஞ்சள் ரொம்ப அழகாக வந்திருக்குது இப்போ. இது வந்து பிளாக்கு. பிளாக் நான் வாங்குறது இல்லைங்க மெட்டாலிக்கெலாம், இப்போ வாங்கியிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்கன்றதுக்காக வாங்கியிருக்கிறேன். இது வந்து பாருங்கள் ஷைனிங்காக இருக்கும் இந்த ப்ளூ. இது வந்து பிஸ்தா க்ரீனில் லைட்டாக இருக்கும். லைட்டுனா ரொம்ப லைட்டாகவும் இருக்காது. இதில் ரெண்டு விதமாக இருக்கும். இது வந்து ஆர்மி க்ரீன். இதில் பாருங்கள் லைட் கலர் இருக்கும். இது வந்து ப்ரௌன் கலர் பாருங்கள். இந்த கலர் வந்து நம்ம கோல்டுலேருந்து அடுத்த கலர் வரும். வயலட்டு. இந்த லைட் ப்ளூ பாருங்கள், லைட் ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஒரு 4 டைமும் கேட்டு இல்லைன்னிட்டாங்க, இப்போ வந்திருக்குது. அதே மாதிரி இன்னொரு லைட் ப்ளூ வந்துருக்குது பாருங்கள். பிங்க்கில் ரொம்ப லைட்டான ஒரு பிங்க் வந்திருக்குது. ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். லைட் பிங்க், பேபி ரோஸ். அங்கே ஒரு கலர் இருக்குது பாருங்கள். அந்த வயலட்டு ஒன்று அந்த சைடில் இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த லைட்டு பிஸ்தா க்ரீன் சொன்னோம் பார்த்தீங்களா, அது இங்கே இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க கலரு, ரொம்ப லைட்டாக இருக்கும் பாருங்கள். இது பாருங்கள், இங்கே ஒரு கலர். இது லெமன் எல்லோ மாதிரி வரும். லெமன் எல்லோவில் இந்த பிஸ்தா க்ரீன் டார்க்கு, அதில் லைட்டு, அதில் லைட்டு பாருங்கள். லெமன் எல்லோ இங்கே இருக்குது பாருங்கள். இது எல்லோ இங்கே இருக்குது பாருங்கள், எல்லோ. இது வந்து ரொம்ப டார்க் எல்லோ. இது டார்க் க்ரீன். அதை நம்ம பிஸ்தா க்ரீனில் ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து இந்த க்ரீன் பாருங்கள், ரொம்ப அழகான க்ரீன் வந்துருக்குது பாருங்கள். ரொம்ப அழகு கலரு இது வந்திருக்குது. இப்போ இந்த பிங்க்கு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வைலட் பாருங்கள், இந்த வைலட்டு நான் ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன். அந்த வைலட் இப்போ வந்திருக்குது. ப்ளூ மாதிரி தெரியும் உங்களுக்கு வீடியோஸில், ஆனால் வைலட்டுங்க இது ப்ளூ மாதிரி தெரியுது. இருங்க ஒன்ஸ் பார்க்கலாம்.
அது அப்போ கூட அப்படி தான் தெரியுது, ஆனால் வைலட்டுங்க. இது வந்து ஆனியன் கலரில் வர்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் ஆனியன் கலர்னால் லைட்டாக இருக்குது டார்க்காக இருக்குதுன்னு கேட்குறீங்க. அதனால் நான் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு அதுலேருந்து சூஸ் பண்ணி அனுப்பிச்சிருங்க. இது வந்து டார்க்காக இருக்கும் இந்த வைலட்டு. இந்த ரோஸில் வந்து நிறைய ரோஸ் வித்தியாச வித்தியாசமாக இருக்குங்க. அதனால் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும், இது லைட்டாக இருக்கும். அதனால் அப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். கிட்ட பார்த்தா தாங்க தெரியும். இது வந்து பேர்ல் ஒயிட் பாருங்கள். அப்புறம் இது ஒயிட்டு, பியூர் ஒயிட்டு வந்திருக்குது பாருங்கள். அது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் நிறைய போட்டிருக்கிறேன். இது வந்து டார்க் ப்ளூ, நேவி ப்ளூன்றோம் பார்த்தீங்களா அது. இது ஒரு கலர் பாருங்கள். இது வந்து பீச் கலருங்க. பீச் கலரில் டார்க்கு, இது லைட்டாக இருக்கும். பிங்க்கில் இங்கே பாருங்கள், இது டார்க்காக இருக்கும். அங்கே ஒரு பிங்க் இருக்குது பாருங்கள். இது வந்து லைட் பிங்க்கு தெரியுதுங்களா? லைட்டு பிங்க் பாருங்கள். அதனால் நல்லா தனித்தனியாக எடுத்து வச்சுருக்குறேன். நிறைய கலர்ஸ் வித்தியாசமாக வந்திருக்குது. அப்புறம் வந்து சாண்டில் பாருங்கள், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் இது அந்த சாண்டிலு. இந்த பாருங்கள், இந்த இது பாருங்கள், வைலட் மாதிரி இருக்கும், லைட்டாக இருக்கும் இது. இது பாருங்கள், அதை விட இன்னும் லைட்டானது புதுசாக வந்தது. எல்லாமே புது கலர்ஸ். ஏன்னா அதெல்லாம் ரெகுலராக நம்ம பார்ப்போம். இதெல்லாம் வந்து புதுசாக போட்டது. இது வந்து பாருங்கள், ஆஷ் கலர், லைட் கலர், இது டார்க் கலர். நிறைய கலர்ஸ் வந்துருக்குது பாருங்கள். இதில் எல்லாமே new colours. இது பாருங்கள், ரொம்ப இது வந்து மயில் க்ரீனாக சொல்லலாம், மயில் கலர் சொல்லலாம் இதை. இந்த மயில் ப்ளூ, மயில் ப்ளூன்றீங்க பார்த்தீங்களா, அதுக்கு இது போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நல்ல கலர்ஸு. இதெல்லாமே வந்து பட்டு சேரீயில் வர்ற மாதிரி இருக்கும் இந்த கலர்ஸ் எல்லாம். இதெல்லாமே மெட்டாலிக் ஒயருங்க. இது இப்போ நியூவாக வந்தது, அதனால் ஒரு வீடியோஸு உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே இப்போது ரேட் அதிகமாக பண்ணுறாங்க, ரேட்டு நிறைய பண்ணிட்டுருக்குறாங்க. அதனால் நான் கொஞ்சம் வீடு ஷிஃப்ட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். முன்ன வந்து நம்ம ஆஃபர் போட்டது வந்து எல்லாமே காலி ஆகிடுச்சுங்க. வாங்கின சிஸ்டர்ஸு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதுலேயும் இன்னும் வந்து ஆர்டர் போடுறவங்க வெயிட் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதுக்காக இதெல்லாம் நான் மறுபடியும் வர வச்சேங்க.
இப்போ இதெல்லாம் வந்து நாலுலேருந்து பேக் பண்ணுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். லைட் பிங்க்கு, பிங்க்லேயே பாருங்கள், 1 2 3 4 5 பிங்க் இருக்கும். பிங்க்லேயே 5 இருக்கும் பாருங்கள். அதனால் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.